இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் மிதந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் கண்ணே பெண்ணே. அட இது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமோ? மழைக்கிளி மழைக்கிளி உன் கண்ணை கண்டேனே, விழி வழி விழி வழி நான் என்னை கண்டேனே சென்றேனே.
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
சரி லலிதா, அப்படியா?
ம்
சரி, லலிதாக்கு என்ன விசேஷம் இன்றைக்கு?
பிறந்த நாள்
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்? என்ன
இருபத்தொன்பதாவது.
இருபத்தொன்பதாவது பிறந்த நாள். அதுக்குள்ள வெக்கமும் வருதுன்னு.
ம்
என்ன விஷயம், ஏன் வந்திருக்கிறோம்?
கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்.
கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். சரி, முதலாவது உங்களுக்கு அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க.
ம் ம்
யாரோ ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்கப்பா. ஹாப்பி பர்த்டே லலி என்று போட்டு அழகா ஒரு ஹார்ட் கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. கொடுக்குமா?
ம்
சரி கொடுத்துருங்க. சரி, ஹாப்பி பர்த்டே.
thank you.
சரி, யாரப்பா இப்படி எல்லாம் அனுப்பினாங்க இன்றைக்கு? ஆ, அண்ணா அங்கே இருக்கிறாங்க
அண்ணா மலேசியாவில் இருந்து.
மலேசியாவில். அண்ணாக்கு என்ன பேர்?
சஜீவன்.
ராஜீவன். இல்ல.
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் எங்க இருக்கிறாங்க?
நோர்வே.
நோர்வேல. ம் அதே முதல் அண்ணாவை சொல்லி பிறகு ஹஸ்பண்டை சொல்லுறீங்க. என்ன விஷயம் இருக்குதுல? ஆ, முதல் அண்ணாவை சொல்லுவோம், பிறகு ஹஸ்பண்டை சொல்லுவோம், அப்படியா?
ம் அப்படி இல்லை.
முதல் முதல் வாழ்ந்த வீட்டை சொல்லுவோம், பிறகு புகுந்த வீட்டை சொல்லுவோம், அப்படியா?
ம் அப்படி இல்லை.
சரி, அண்ணா அனுப்பியிருப்பாருன்னு நினைச்சிருக்கிறீங்க, ஆனால் அண்ணாவும் இல்லை.
ம்
ஹஸ்பண்ட் அனுப்பியிருப்பாருன்னு நினைச்சிருக்கிறீங்க, ஹஸ்பண்டும் இல்லை. ஹஸ்பண்டுக்கு என்ன பேர்?
அனுஷாங்க.
அனுஷாந்த். இல்லை.
எங்க இருக்கிறார் அவர்?
நோர்வே.
நோர்வே. இல்ல, நோர்வேல இருந்து வரவே இல்லை.
மாமா
மாமா அங்கே இருக்கிறார், அவரும் நோர்வேல.
நோர்வே.
ஆஹ் என்ன பேர் மாமாக்கு?
யோகராஜா.
நான் தான் சொல்லிட்டு இருந்தேன் நோர்வேல இருந்து வரவே இல்லையேண்டு.
அப்ப தெரியுது.
அப்ப எனக்கு தெரியல.
ம்.
அப்ப யாரப்பா இது ஹார்ட்ல எல்லாம் கேக் அனுப்பி வடிவா அவங்கள சந்தோஷப்படுத்த நினைச்சு இன்றைக்கு ஹஸ்பண்ட் கிஃப்ட் அனுப்பிட்டாரா ஆல்ரெடி? ஹஸ்பண்ட் ஆல்ரெடி கிஃப்ட் அனுப்பிட்டாரா?
ஓ.
அனுப்பிட்டார். அப்புறம் ஏன் அவர் திருப்ப அனுப்ப போறேன்? காசு போட்டு விட்டுட்டார் போல பேங்குக்கு. அப்படியா?
சரி சரி, எல்லாம்
அப்படி எல்லாம் இல்லை.
ம்.
ஆனா ஹஸ்பண்ட் அனுப்பல.
ஆ.
அவர் அனுப்பிட்டார் தானே உங்களுக்கு? அப்ப இன்றைக்கு கிஃப்ட் அனுப்பிட்டார் தானே?
ம்.
என்ன கிஃப்ட் அனுப்பிட்டாரான்னு கேட்க கேட்க சிரிப்பா கிடக்கு.
ம்.
அப்படி என்னப்பா கிஃப்ட் அனுப்பிட்டவர்?
ம்.
சரி, அது இருக்கட்டுக்கும். இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு உங்களுக்கு. உங்களுக்காக அழகா ஒரு பொக்கே ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, டெய்ரி மில்க் எல்லாம் வச்சு அழகா வடிவா உங்களுக்கு டெய்ரி மில்க் கொடுக்கட்டாம்னு சொல்லி அழகான பொக்கே ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. யாரப்பா இது இப்படி எல்லாம் அனுப்புறவங்க?
ஹஸ்பண்ட் தான்.
ஏன் இப்ப திடீர்னு ஹஸ்பண்ட் தானன்றீங்க? நான் நோர்வேல இருந்து கிஃப்டே வர இல்லைன்னுட்டேன். நீங்களும் சொல்லி போட்டீங்க ஹஸ்பண்ட் ஏற்கனவே கிஃப்ட் அனுப்பிட்டாருண்டு.
ம்.
அப்புறம் ஏன் அந்த மனுஷன் திருப்ப அனுப்ப போற?
திருப்பி அனுப்பியிருப்பார்.
ஏன் ஏன் அதானே ஏன் ஒரு கதை தந்தாச்சு. அப்ப நீங்க திருப்ப திருப்ப அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க என்ன பரிசு?
ம்.
என்ன என்னன்னு சொன்னவரோ?
சரி, ஒன்றுமே சொல்லுங்க.
ஒண்ணுமே சொல்லல. அப்புறம் என்ன?
ம்.
ஆ வேற யாராவது யோசிச்சு பாருங்க வடிவா.
அப்படி ஒருத்தர் தெரிஞ்சதா இல்லை, அவர் தான் அனுப்பியிருப்பார்.
ஒன்று ஹஸ்பண்ட் அல்லது அண்ணா.
ம்.
அதை தவிர எனக்கு அப்படி ஒருத்தரும் தெரிஞ்சதா இல்லை.
ம்.
மாமாவேன்னு சொன்னீங்க. ஆனா இவ இவ்வளவு பேரையும் தாண்டி வேற யாரோ அனுப்பியிருக்கிறேன். யாரப்பா அது? சரி, கல்யாணம் நடந்த எவ்வளவு காலம்?
ஆறு
ஆறு மாசம். அப்ப மேரி பண்ணினா பிறகு வார முதலாவது பர்த்டே என்ன? கல்யாணம் முடிச்சா பிறகு வர முதலாவது பர்த்டே.
ம்.
அதாலாம் நடுக ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க போல இருக்கு. இதுக்கு முதல்ல உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரவே இல்லையா இவ்வளவு காலத்துல?
வந்துடும்.
அது யார் அனுப்பின?
ஹஸ்பண்ட் தான்.
அவர் தான் அனுப்பி இருக்கிறார். அப்ப இது என்ன லவ் மேரேஜா?
சரி, அரேஞ்ச்.
Arrange marriage. அப்பவே அனுப்பி இருக்கிறார். ஆனா இது இன்றைக்கு அவர் அனுப்பி இல்லை. சாரி, வளமையா நாங்க வரையில தானே கொண்டு. அப்ப இது அவர் இல்லை.
அப்போ யாருன்னு தெரியும்.
அப்ப யாருன்னு தெரியல. யோசிச்சு சொல்லுங்க பாபம்.
சிரிப்பும் வருது, அங்க லைன்ல நிக்கிற ஆக்களையும் பார்க்க வேண்டி கிடக்கு. சரி, நாங்க இப்ப இந்த கேக்கை வெட்டுவோமா?
ம்.
யாருன்னு சொல்லாமலே.
ஆ.
ஓமா வெட்டுவோமா?
ம்.
சரி சரி வெட்டுவோமா? யார் அனுப்பினாண்டே தெரியாம வெட்ட ரெடி.
ம்.
என்ன முதல் வெட்டி போட்ட யாருன்னு கேட்போம் என்ன, அப்படித்தானே?
ம்.
சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Lali, happy birthday,
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Lali. Happy birthday to you.
happy birthday. யாராவது ஒரு ஆள் கேட்டி விடுங்க. சரி, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
என்ன வேண்டி சாப்பிட்டாச்சா? யாருன்னு தெரியாது, கேக்கையும் வெட்டி சாப்பிட்டாச்சு. இந்த வீட்டுக்கு தான் வந்த கேக்கோ தெரியல, முதல்
அதுதான் என்ன மாறி வந்துச்சோ தெரியல.
மாறி வந்துச்சோ தெரியல. அதான் லலியண்டு அடிச்சே வந்திருக்கேன்.
ம்.
அப்ப நம்பிக்கை வெட்டி சாப்பிடலாம், யார் அனுப்பினாலும் பரவாயில்ல. சரி, யாரப்பா அது? தங்களோட இதயத்தை தூக்கி கொடுத்துருக்குறாங்க அப்படியே கேக்குல.
ஹஸ்பண்ட் தான்.
இதயத்தை தூக்கி கொடுத்தா ஹஸ்பண்ட் தானே அப்படியா?
ம்.
சரி, இன்றைக்கு உங்களுக்காக இந்த பரிசுகள் எல்லாம் அனுப்பினது நோர்வேல இருந்து வேற இல்லை, ஹஸ்பண்டும் இல்லை.
ம்.
சரியா? அனுச்சந்தன், என்ன சிரிப்பு வருது? அனுச்சந்தன் யோகராஜா நோர்வேல இருந்து உங்களுக்காக, உங்களுடைய கணவர் உங்களுக்காக அன்பாக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறார். ஓகே, சரியா?
ஓகே.
அனுச்சந்தன் இன்றைக்காக இன்றைக்கு உங்களுக்காக அன்பா இவ்வளவு பரிசுகளையும் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார். அந்த இதயத்தையே கேக்கில் தூக்கி கொடுத்துருக்கிறார். வருஷா வருஷம் உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த வருஷமும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சிருக்கிறாராகும். சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி இன்றைக்கு கிஃப்ட் வருமென்று?
இல்லை.
இல்லை. என்ன அப்புறம் சோகமான மாதிரி கிடக்குமோ?
சரி, அப்படி இல்லை.
என்ன அவர் பக்கத்துல இல்லைன்னு சோகமா ஐயாச்சோ? சரி, இன்றைக்கு அவர் உங்களை இந்த பிறந்த நாள்ல ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி ஆஹ் பக்கத்துல நின்று கேக் வெட்டுறதுக்கு தானும் இல்லை, இல்லாட்டிக்கும் இந்த கேக் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்துறதுன்னு சொல்லி ஆஹ் இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறார். ஓகேயா?
ம்.
என்ன ஹாப்பியா?
Happy happy.
என்ன சொல்ல போறீங்க அனுச்சந்தன் யோகராஜா இந்த பரிசெல்லாம் அனுப்பி சந்தோஷப்படுத்தினதுக்கு?
Yeah, thank you.
Thank you. வேற இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
சரி, நீங்க ஃப்ரீ அவரோட ஃபோன்ல கதைச்சு கொள்ளுங்க.
ம்.
எங்களோட Love Surprise சார்பாகவும் உங்களுடைய கணவர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.
Thank
எப்பவும்.